நம்ம வேகமாய் வேத வசனத்திலிருந்து சில காரியத்தை தியானிக்க போகிறோம். வேதாகமத்தை குறித்து தொடர்ச்சியாக தியானித்து கொண்டு வரேன்ல, இன்னைக்கு கடைசியாக சில காரியம் சொல்லி முடிச்சுட்டு நாளையிலிருந்து நாம் ஆவியின் கனி அதை குறித்து தியானிக்க போகிறோம். கலாத்தியர் 5:22-23 இருக்கிற ஆவியின் கனி அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், சாந்தம், இச்சையடக்கம், விசுவாசம், அதை குறித்து நம்ம தொடர்ச்சியாக தியானிக்க போகிறோம். நாளை தினத்தை எல்லாம் ரெடி ஆகுங்க. நீங்கள் குறிப்புகளை எழுதி கொள்ள, நிறைய பேர் சொல்கிறாங்க நாங்கள் குறிப்புகளை எழுதி கொள்கிறோம், ஜெப குறிப்பை ஒரு சிலர் எழுதி கொள்கிறாங்க, பைபிள் ஸ்டடி எழுதி கொள்கிறாங்க, எங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்குன்னு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இப்போ பரிசுத்த வேத புஸ்தகம் தேவனுடைய வார்த்தை, இது தேவனுடைய வார்த்தை. அதனால் இதற்கு வல்லமை உண்டு, ஜீவன் உண்டு. அதை பல விதங்களிலே கர்த்தர் நமக்கு விளங்க பண்ணி இருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி. இன்றைக்கு சில காரியத்தை சொல்கிறேன். இதை வாசிக்கிறதுனால தியானிக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? ஆண்டவர் எழுதி கொடுத்தாருன்னு சொல்கிறீங்க, அதில் வல்லமை இருக்குது, ஜீவன் இருக்குன்னு சொல்கிறீங்க, இதை வாசிக்க சொல்கிறீங்க, தியானிக்க சொல்கிறீங்க, ஆராய்ச்சி பண்ணுங்கன்றீங்க, என்ன ஆசீர்வாதம் வரும்? வேகமாக 4 காரியம் சொல்கிறேன் பாருங்கள், நல்ல கவனிங்க. இதை வாசித்து தியானிக்கிறதுனால உண்டாகிற ஆசீர்வாதம். முதலாவது யோவான் 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் இயேசு சொல்லுகிறார் ஒரு ஜெபத்தில், உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். அதாவது இந்த வசனத்துக்கு ஒரு பெயர் சத்திய வசனம். சத்திய வசனம், இது உண்மை, இது தேவனுடைய வார்த்தை. இதற்கு ஒரு வல்லமை இருக்கிறது, நம்மை பரிசுத்தமாக்குகிற வல்லமை. முதலாவது இதை வாசித்தா உங்களுடைய வாழ்க்கையில பரிசுத்தம் வரும். அதுதான் இந்த வேதத்தின் மூலமாய் கிடைக்கிற முதலாவது நன்மை. வேத புஸ்தகத்தில் அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, பெரையா என்கிற ஒரு பட்டணத்தார், அவங்க பாருங்க, பெரையான்ற ஒரு பட்டணம் இருக்குது யூரோப்பில். அவங்க முதல் நூற்றாண்டில் ஊழியம் செய்த போது அந்த பட்டணத்தாரை குறித்து பைபிளில் சொல்லியிருக்குது. இந்த பெரையா பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு, வசனத்தை கேட்டால் மட்டும் போது அதை ஏற்றுக்கொள்ளணும், உள்ளத்தில் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள். நல்ல குணசாலிகளாய் மாறினாங்க. அது தெசலோனிக்கேயில் இருக்கிறவங்களும் ரட்சிக்கப்பட்டவங்க தான், அபிஷேகம் பெற்றவங்க தான். ஆனால் அந்த கிறிஸ்தவர்களை விட இவங்க நற்குணசாலிகள், நல்ல குணமுள்ளவர்களாக மாறினாங்க. எப்படி இவங்களுக்கு மட்டும் இப்படி நல்ல குணசாலிகளாக மாறினாங்கன்னா, வேத வாக்கியங்களை ஏற்றுக்கொண்டு தினந்தோறும் அதை தியானிச்சாங்களாம், அதை ஆராய்ந்து பார்த்தார்களாம். வேத வசனம் நம்முடைய சுபாவங்களை மாற்றும், நமக்குள்ளே பரிசுத்தத்தை கொண்டு வரும், நல்ல குணநலங்களை நமக்குள்ளே கொண்டு வரும். இதற்கு ஒரு வல்லமை உண்டு, நம்மை பரிசுத்தமாக்குகிற வல்லமை. அதனால்தான் இது பரிசுத்த வேதாகமம் என்று சொல்லப்படுகிறது, பரிசுத்த வேத எழுத்துக்கள் வசனங்கள் என்று சொல்லப்படுகிறது. அதனால தான் சங்கீதம் முதலாதிகார 2ஆம் வசனத்தில், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். வசனத்தை வாசித்த மாத்திரம் போதாது, அந்த தியானித்து ஜெபிக்கும் போது அந்த வசனம் நம்மை பரிசுத்தப்படுத்தும்.
ஆனால் தான் 119ஆம் சங்கீதம் 11ஆம் வசனத்தில், நான் பாவம் செய்யாதபடி உம்முடைய வசனத்தை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன் என்று பக்தன் சொல்லுங்க. ஆண்டவருடைய வசனம் உள்ளத்தில் வந்துட்டா பாவம் செய்யாதபடி அது உங்களை பரிசுத்தமாய் பாதுகாக்கக்கூடிய வல்லமை உள்ளது. அது உங்களை பரிசுத்தத்துக்கு மேலே பரிசுத்தம் அடைய வைக்கும். நீங்கள் வாசித்து பாருங்க, அது பரிசுத்த வசனம் உங்களோட பேசும். நீங்கள் சின்ன தப்பு பண்ணால் கூட அந்த வசனம் உங்களுக்கு சுட்டி காண்பிக்கும். உடனே நீங்கள் அழுது ஜெபிப்பீங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்கன்னு. அப்படியே பரிசுத்தத்தின் மேலே பரிசுத்தம் இந்த வசனத்தை வாசிப்பதன் மூலம் உண்டாகும். அதுதான் வேதம் சொல்லுகிறார். அதனால தான் யோவான் 5:39 இயேசு சொல்லும்போது வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள். தியானிக்கணும், ஆராய்ந்து பார்க்கணும், அதில் என்ன இருக்குதுன்னு சொல்லி. அதில் சில சம்பவங்களை நீங்கள் தியானிக்கணும், அதை ஆராய்ந்து பார்க்கணும். கேரக்டர் ஸ்டடின்னு சொல்லுவாங்க. நிறைய பைபிள் கேரக்டர் இருக்குது. யோசேப்பு, ஆபிரகாம், யோசுவா, மோசே, தாவீது அப்படின்னு நிறைய பேர், யோசபாத், ராஜாக்கள், நியாயாதிபதிகள், பவுல், அப்போஸ்தலன் பேதுரு, ஸ்தேவான், இப்படி நிறைய கேரக்டர்கள் ஆண்டவர் எழுதி வச்சிருக்க. அதை நீங்கள் அவங்களோட கேரக்டர் தியானிக்க தியானிக்க அவங்களுக்குள்ள இருக்கிற நல் சுபாவங்களை நீங்கள் அறிய முடியும். அப்போ நீங்கள் ஆசைப்பட்டு ஜெபிப்பீங்க, என்னையும் அப்படி மாற்றுங்க, தாவீதை போல நம்முடைய இருதயத்திற்கு ஏற்றவனா மாற்றுங்க ஆண்டவரே, ஆபிரகாமை போல விசுவாசம் எனக்கு தாங்க ஆண்டவரே, எலியா மாதிரி ஜெபாவியை தாங்க ஆண்டவரே, யோப மாதிரி பொறுமை தாங்க ஆண்டவரே, இந்த யோசேப்பை போல பாவத்துக்கு விலகி ஓடுகிற சுபாவம் தாங்க. இதெல்லாம் உங்களுடைய லைஃபை சேஞ்ச் பண்ணும். கேரக்டர் ஸ்டடி, அதை ஆராய்ந்து பார்க்கணும். அதுக்கு தான் அந்த ஸ்டடி பைபிள் நீங்கள் நிறைய பேர் வாங்கியிருக்கிறீங்கள, அதில் இருக்கிறதுக்கு ஒவ்வொரு கேரக்டர் உள்ள நீங்கள் திருப்பினா ஒவ்வொரு கேரக்டரை பற்றி அதில் இருக்கும். அதை வாசித்து தியானித்து அதை வைத்து ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில பரிசுத்தம் உண்டாகும். இதை நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தப்படுத்தும். ரெண்டாவது, இந்த வேத வசனம் உங்களுக்குள்ள விசுவாசத்தை பெருக பண்ணும். விசுவாசம் இருந்தால் தான் ஆண்டவர்கிட்ட அற்புதத்தை பெற முடியும். ஆண்டவர் விசுவாசத்தை துவக்கி வைப்பார். நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது விசுவாசம் உங்களுக்குள்ள துவக்கப்படும். அவர் விசுவாசத்தை துவக்குகிறவரும் பூரணப்படுத்துகிற தேவன். அவர் விசுவாசத்தை துவக்கிடுவார். ஆனால் விசுவாசம் பெருகணுமானா என்ன செய்யணும்? ரோமர் 10ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் வசனம் சொல்லுகிறது, விசுவாசம் தேவனுடைய வார்த்தைகளை கேட்பதினால் வரும். இந்த வேத வசனம் நமக்குள்ள விசுவாசத்தை பெருக பண்ணும். அதனால தான் சிலர் என்கிட்ட தனியாக ஜெபிக்கணும்னு சொன்னால் கூட்டத்துக்கு வாங்க, முதல்ல வசனத்தை கேளுங்கள் என்று நான் உற்சாகப்படுத்துவேன். ஏன்னா வசனத்தை கேட்கும்போது விசுவாசம் பெருகும். விசுவாசம் பெருகும்போது உடனே இயேசுவிடத்திலிருந்து அற்புதத்தை பெற முடியும். அப்போ விசுவாசம் நமக்குள்ளே பெருகுவதற்கு இந்த வேத வசனம் நமக்கு உதவி செய்கிறது. தென்கொரியாவில் யாங்கி சோயின்னு ஒரு வாலிபன், இளம் வாலிபன் வியாதியில் பாதிக்கப்பட்டு விட்டான். 2 நுரையீரலும் பாதிக்கப்பட்டு விட்டது. அவன் புத்த மதத்தை சார்ந்த வாலிபன். டாக்டர் சொல்லிட்டாங்க, இனி பிழைக்க முடியாது, மரித்து விடுவான். என் சுகமாக்கும் மருத்துவம் கைவிட்டு விட்டது, மரண படுக்கை. அதனால் மெலிந்த சரீரத்தோட அப்படியே அந்த 2 நுரையீரலும் பாதிக்கப்பட்டனால மூச்சு விட கஷ்டப்பட்டு படுக்கையில் மரண படுக்கையில் இருந்தான். இதை கேள்விப்பட்ட ஒரு சின்ன பெண் பிள்ளை, ஸ்கூலில் படிக்கிற ஒரு பிள்ளை, அவன் ஒரு வேத புஸ்தகம் புதிய ஏற்பாடு எடுத்துக்கொண்டு அவனை பார்க்க போனாள். அவள் சொன்னாள், நீங்கள் இந்த புஸ்தகத்தை வாங்கி வாசிங்க, புதிய ஏற்பாடு, இயேசுடைய வாழ்க்கை வரலாறு இருக்குது, அந்த புதிய ஏற்பாட்டை கொடுத்து, அண்ணா இதை நீங்கள் வாங்கி வாசிங்க, உங்களுக்கு ஏசப்பா சுகம் தருவாங்கன்னு. இது என்னதுன்னு கேட்டால், இயேசு அப்பாவை பற்றி எழுதியிருக்குது. கோபம் வந்தது அவனுக்கு, கிறிஸ்தவ நாயே போ வெளியே, எனக்குன்னு ஒரு மதம் இருக்குது, எனக்குன்னு ஒரு கடவுள், எனக்குன்னு புஸ்தகம்லாம் இருக்குது, நீ இதை கொண்டு வந்துட்டியா, என்னை மதம் மாற்ற வந்துட்டியா, ஓடி போன்னு திட்டி விரட்டி அனுப்பிட்டான். அந்த பிள்ளை அழுது கொண்டே போய் விட்டார். ஆனால் அதுக்கு மனசு கேட்கல, என்னென்ன சாக போகிறாங்க, வியாதியில் கஷ்டப்படுறாங்க, சுகம் அடையணுமேன்னு சொல்லி மறுபடியும் ஒரு நாள் வந்தார். அந்த புஸ்தகத்தை கொண்டு வந்தார். இதை எப்படியாவது வாசிங்க, உங்களுக்கு சுகம் கிடைக்கும், நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறேன். அவனுக்கு இன்னும் கோபம், நீ திரும்ப திரும்ப வர்ற, ஓடி போன்னு விரட்டினான். போய் விட்டார். திரும்ப மூணாவது முறை ஒரு நாள் வந்து விட்டார். அந்த சின்ன பிள்ளை வந்து, இல்லை நீங்கள் வாசிங்க, நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் சுகமாகணும்னு நான் ஆசைப்படுறேன், ஜெபிக்கிறேன்னு நீங்கள் வாசிங்கன்னு. அந்த பிள்ளை அவன் ஓங்கி அறவிட்டான், போ வெளியேன்னு அதை அழுது விட்டார். அவனுக்கு துக்கமாயிட்டு, இந்த பிள்ளை பாவம் நம்மளை நேசித்து ஏதோ வாசிங்க சுகமாயிருவீங்கன்னு சொல்லுது, நம்ம கோபத்தில் அடிச்சிட்டோமேன்னு சொல்லி சரி கொடு, இந்த ஓன் சந்தோஷத்துக்கு வாங்கினா அந்த பிள்ளையை சந்தோஷப்படுத்த புக்கை வாங்கினான். அந்த பிள்ளை போன உடனே தூக்கி அப்படி மூலையில் வீசி எறிந்தான் அந்த புதிய ஏற்பாட்டை. வேண்டாம் நீ. சில நாள் கடந்தார். ஒரு நாள் யோசித்து பார்த்தான், நமக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு சின்ன பிள்ளை, நம்ம சொந்தமும் கிடையாது உறவும் கிடையாது, நீங்கள் சுகமாகணும் நல்லா இருக்கணும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறேன்னு இதை வாசிங்கன்னு சொல்லிச்சே, நம்ம மேலே ஒரு அக்கறையா, நான் சுகம் பெறணும்னு அது விரும்புது, அடித்தா கூட அழுதுகிட்டு வந்து நிற்கிது. அப்போ இந்த புக்கில் என்னதான் இருக்குது, சரி வாசி பாப்போமேன்னு எடுத்து ஒரு நாள் இல்லை அது மத கொள்கைகள் இருக்கும், அதை செய்யாத இதை செய்யாத, அப்படி நட இப்படி நட, அது நடக்கணும் அப்படிலாம் இருக்குன்னு பார்த்து புரட்டுனா அதில் ஒரு கடவுளை பற்றி இருக்குது. அவருடைய அன்பு, அவருடைய வல்லமை, அவருடைய மனதுருக்கம், அவர் செய்த அற்புதங்களை வாசிக்க வாசிக்க இப்படி ஒரு கடவுளா, செத்தவங்களெல்லாம் எழுப்பி இருக்கிறாரு, ஜப்பானியை நடக்க வச்சிருக்கிறாரு, கண் தெரியாம கண் கொடுத்திருக்கிறாரு, அதனால தான் அந்த பிள்ளை சொல்லிச்சா நீங்கள் சுகம் அடைவீங்கன்னு. அப்போ அவங்களுக்கு சுகம் கொடுத்த அந்த இயேசு எனக்கு சுகம் தருவாரா, நான் சாக கிடக்கிறேனே. அவனுக்குள்ள ஒரு விசுவாசம் வந்தது. அப்போ நானும் இந்த இயேசுவை கூப்பிடலாம், அவங்கெல்லாம் கூப்பிட்டாங்க, இயேசு அற்புதம் செய்தார், இயேசுவே என்னையும் குணமாக்கும், எனக்கும் சுகம் கொடுங்க, டாக்டர்ஸ் எல்லாம் கைவிட்டுட்டாங்க, சாக கிடக்கிறேன், ஒரு அற்புதம் செய்யுங்க. இயேசு அவருடைய விசுவாசத்தை எழும்ப பண்ணி ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்து மரண படுக்கையை மாற்றினார். எழும்பினான், உயிர் பெற்று நல்ல சுகம். மரிச்சிருவான்னு டாக்டர் சொன்னாங்க. இன்றைக்கு வரைக்கும் ஒரு டாக்டர் பால் யாங்கிச்சோ அவர் இயேசு ஏற்றுக்கொண்டு ஊழியக்காரனாய் மாறி உலகத்திலேயே பெரிய சபைக்கு போதகராய் அவர் இருக்க முடியும். உலகத்திலேயே பெரிய சர்ச்சை 10,000 10 லட்சம் பேர் ஒரு சபையில் அங்கமாய் இருக்கிற அளவிற்கு அவர் சபை வளரும்படிக்கு கர்த்தர் அவரை பயன்படுத்தினார். டாக்டர் பால் யாங்கிச்சோ என்கிறவர் இன்றைக்கும் வயசான நிலைமையில் 90 வயசுக்கு மேலே உயிரோடு இருக்கிறார். வாலிப வயசுல செத்துருவான்னு சொன்னவங்க இயேசு அந்த அற்புதம் எப்படி அந்த விசுவாசம் வந்தது? அந்த வேத வசனம் உங்களுக்குள்ள விசுவாசத்தை கொண்டு வரும். நீங்கள் வாசிக்க வாசிக்க பெருக பண்ணும். மூன்றாவது, இந்த வசனம் உங்களுக்கு ஆறுதல் கொடுக்கும்.
பாருங்கள், 119ஆம் சங்கீதம் 92ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்களேன். 119ஆம் சங்கீதத்தில் 92வது வசனம் என்ன அந்த பக்தன் சொல்கிறாரு, தன்னுடைய அனுபவத்தை சொல்கிறாரு. உமது வேதம் என் மன மகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே நான் அமிழ்ந்து போயிருப்பேன். இந்த வேதம் தான் எனக்கு மன மகிழ்ச்சி ஆறுதல் கொடுத்த, இல்லை நான் துக்கத்தில் அழிஞ்சிருப்பேன். உங்கள் துக்கம் மாறணும், பயம் மாறணுமா, வசனத்தை வாசிங்க. சார் அப்பாதுரை பிரதர் உங்களுக்கு தெரியல, இயேசுடைய ஊழியத்தில் என் உடன் ஊழியராக இருக்கிறாங்க. அவங்க யூகே பேங்கில் அசிஸ்டன்ட் மேனேஜராக பல வருஷம் ஊழிய வேலை செய்தாங்க யூகே பேங்கில். அப்போ ஒரு சமயம் ஒரு பேங்கில் வேலை செய்யும்போது ஒரு பிராஞ்சில் அவங்க கீழே உள்ள ஒரு அதிகாரி, அவரும் பேங்க் அதிகாரி, இவங்க கீழே வேலை செய்கிறவர். அவர் திருமணமாகி ரொம்ப சந்தோஷமாய் வாழ்ந்தவர். திடீரென்று அவருடைய மனைவி வியாதிப்பட்டு மரிச்சிட்டாங்க. அந்த மனைவியினுடைய மரணம் அவரை ரொம்ப பாதித்து விட்டார். பல நாட்கள் வேலைக்கே வரல, சோகமாக அழுது கொண்டே இருந்தார். அப்புறம் பேங்கில் உள்ளவங்களாம் போய் அவரை பார்த்து ஆறுதல் படுத்தி வேலைக்கு வந்தால் தாடிலாம் வளர்த்து துக்கமாக எப்பவும் அப்படியே சேரில் உட்காந்து அழுதுகிட்டே இருப்பாராம். அப்போ கேட்டால், ஏன் அப்படின்னா, எனக்கு அப்பா அம்மா கிடையாது, நான் ஒரு அனாதை, என் மனைவி தான் எனக்கு எல்லாம், எனக்கு ஆறுதல் சந்தோஷம், அந்த மனைவியும் போயிட்டா அப்படின்னு விரக்தியாக அழுதுகிட்டே இருப்பார். நான் ஏன் வேலை செஞ்ச ஒரு செத்த மனுஷனை போல வர்றது போகிற துக்கத்தோட. ஒரு நாள் அப்பாதுரை பிரதர் பேங்கில் வேலை செய்யும்போது அவரை கவனிச்சாங்க, தனியாக அழுது கொண்டே இருந்தார். அப்போ ஆண்டவர் பேசினார், நீ அவனுக்காக ஜெபம் பண்ணு, அவனுக்கு என் வேதத்தின் வசனத்தை கொடுன்னு ஆண்டவர் பேசினாராம். உடனே அவங்க அடுத்த நாள் ஒரு பைபிள் வாங்கிட்டு போய் ஒரு நாள் பேங்க் முடிஞ்சோன்னா உங்கள்கிட்ட ஒரு 5 நிமிஷம் பேசுகிறேன்னு சொன்னார். என்ன பிரதர்னு கேட்டாங்க. நீங்கள் ரொம்ப சோகமாக துக்கமாக இருக்கிறீங்க, நான் என் வார்த்தையினால் உங்களை ஆறுதல் படுத்த முடியாது, நீங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க, நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆனால் இந்த வசனம், இதில் இந்த பைபிள் ஆண்டவருடைய வார்த்தை இருக்குது, நீங்கள் வாசிங்க, உங்களுக்கு ஆண்டவர் இதன் மூலமாக பேசுவார், ஆறுதல் கிடைக்கும்னு சொல்லி சங்கீதங்களின் புஸ்தகத்தை காமிச்சாங்க. இவ்வளோ பெரிய புக்கில் அவர் எங்கே ஆரம்பித்து எங்கே படிக்கிற ஒன்றுமே தெரியாது, அவர் கிறிஸ்தவர் அல்லாதவர். அதனால் அந்த சங்கீதன் புஸ்தகத்தை திருப்பி காமிச்சு இதை வாசிங்க அப்படின்னு அவங்க எடுத்து கொடுத்துட்டு நீங்கள் வீட்டில் போய் வாசிங்கன்னு சொல்லி அனுப்புனாங்க. அவர் சரி, நீங்கள் என் மேலே உள்ள அன்பாக சொல்கிறீங்க, வாசிக்கிறேன்னு போனாராம். அடுத்த நாள் பாருங்கள், நெக்ஸ்ட் டே அவர் பேங்க்கு வரும்போது ஷேவ் பண்ணி நல்லா ட்ரெஸ் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக சிரித்த முகத்தோட மகிழ்ச்சியோடு வந்திருக்கிறார். பேங்கில் எல்லாரும் பார்க்குறாங்க, என்னாச்சு இவ்வளோ நாள் சோகமாக இருந்து திடீர்னு ஒரே நாளைக்குள்ள இவ்வளோ பெரிய மாற்றம், நல்ல மகிழ்ச்சியாக வந்திருக்கிறான், எல்லாம் மாறி வந்திருக்கிறான்னு பார்க்குறாங்க. அப்போ அவரும் சொன்னாராம், பிரதர் உங்கள்கிட்ட நான் பேசணும்னு சொல்லி பேங்க் முடிஞ்ச உடனே அப்பாதுரை பிரதர்கிட்ட வந்து பேசினார். முதலாவது சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நேற்றைக்கு நீங்கள் இந்த பைபிளை எனக்கு தராமல் இருந்திருந்தால் நான் இன்னைக்கு உயிரோடு இருந்திருக்க மாட்டேன். நான் நேற்றைக்கு தற்கொலை பண்ணி சாகணும்னு முடிவு எடுத்து விட்டேன். விரக்தியில் எனக்கு யாருமே இல்லை, நான் அனாதை ஆயிட்டேன், இனிமே வாழ முடியாதுன்னு சொல்லி இதான் கடைசி நாள் பேங்க் வேலை, இதுக்கப்புறம் நான் தற்கொலை பண்ணி செத்துடணும்னு முடிவோடு தான் நான் கடைசி நாள் பேங்குக்கு வந்தேன். ஆனால் நீங்கள் இந்த பைபிளை எனக்கு கொடுத்து வாசிக்க சொன்னீங்க, நான் இது வரைக்கும் இதை வாசிக்கல, ஃபஸ்ட் டைம் நீங்கள் சொன்ன மாதிரி சங்கீதம்னு அந்த இருக்குது, அதை வாசிக்க ஆரம்பித்தா அதுக்குள்ளே இருந்து யாரோ என்கிட்ட பேசுனாங்க.
அந்த வார்த்தை நான் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அந்த வார்த்தை பேசுது. அது பேசுனா எனக்கு ஆறுதலாக இருக்குது, சமாதானமாக இருக்குது, என் காயெல்லாம் மாறுது, எனக்கு ஒரு புது நம்பிக்கை. இந்த வார்த்தைகள் என்னோடு பேசினது, இதுக்கு இவ்வளோ பெரிய வல்லமாக இருக்குதான்னு ராத்திரி முழுதும் ரொம்ப நேரம் நான் வாசித்தேன். அதை வாசிக்க வாசிக்க எனக்கு ஒரு ஆறுதல், காயம் மாறி எனக்கு ஒரு புதிய நம்பிக்கை, எனக்கு ஒரு புது வாழ்க்கை இருக்குது, எனக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது என்பதை இந்த வார்த்தை மூலம் அறிந்து கொண்டேன். அதனால என் சோகம் எல்லாம் நீங்கினது. காலையில் எழும நான் இருதயத்தில் இந்த பாரமெல்லாம் நீங்கள் ஒரு ஆறுதல், சந்தோஷம், புது நம்பிக்கை. உடனே ஷேவ் பண்ண ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கிறேன். நான் இன்னைக்கு உயிரோடு இருக்க காரணம் வேத புஸ்தகம். ஒரு கிறிஸ்தவர் அல்லாத நண்பர் சொன்ன வார்த்தை. இந்த வேத வசனம் ஆறுதலை கொடுக்கும். நீங்கள் வாசித்து பாருங்க. ஏன்னா இது தேவனுடைய வார்த்தை. இதற்குள்ளிருந்த ஆண்டவர் உங்களோடு பேசுவதை நீங்கள் பார்க்க முடியும், நீங்கள் உணர முடியும். அது உங்களோட பேசும். எங்கள் சித்தி ஒருத்தர், அவங்க பக்கா வந்து கிறிஸ்தவர் அல்லாத குடும்பத்தை சார்ந்தவங்க, பக்தி உள்ளவர்கள். ஒரு நாள் இயேசு பற்றி அறிந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க. ஆனால் எங்கள் சித்தப்பாக்கு அது பிடிக்காது. அவங்க ரொம்ப வைராக்கியம் உள்ளவங்க. அதனால் நானே அவங்க வீட்டுக்கு போக முடியாது, கிறிஸ்தவங்களாம் வரக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. டிவியில் கூட கிறிஸ்தவ நிகழ்ச்சி பார்க்க விட மாட்டாங்க. அவங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருந்த ஆள், ரொம்ப ஸ்ட்ரிக்டானவங்க. அவங்க பிள்ளைகள்லாம் ரட்சிக்கப்பட்டாங்க. ஆனால் அவங்க வெளியே இருக்கிறாங்க, சித்தி மட்டும் வீட்டில். ஒரு சமயம் ஊருக்கு வந்திருந்த போது அவங்கள சந்தித்தேன். எப்படி இருக்கீங்க சித்தி? நல்லா இருக்கிறேன். அவங்க ஒரு நாள் சர்ச்சுக்கு போக முடியாது, ஒரு கிறிஸ்தவ கூட்டத்துக்கு போக முடியாது, டிவி நிகழ்ச்சியில் கூட கிறிஸ்தவ நிகழ்ச்சியை பார்க்க முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை. எப்படி இருக்கிறீங்க ஆண்டா? இயேசுவை நான் ரொம்ப நேசித்து அவரோடு நான் இருக்கிறேன் தம்பி. அது சொல்ல, இயேசுவோடு இருக்கிறேன், அவர் என் கூட இருக்கிறார். எந்த சர்ச்சுக்கு நான் போனதில்லை, எந்த கிறிஸ்தவ கூட்டத்துக்கு போக முடியாது, டிவியில் கூட என்னை பார்க்க விட மாட்டாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று, நீ கொடுத்த பைபிள், நான் வாங்கின பைபிள் ஒன்று வீட்டில் இருக்குது. அது வந்து பானைக்குள்ளே நான் வச்சுருப்பேன். என் மத்தியானத்தில் கணவர் தூங்கி ரெஸ்ட் எடுக்கும்போது அவங்க இல்லாத போது அந்த பைபிளை எடுத்து நான் வாசிப்பேன். அந்த தான் எனக்கு ஆறுதல். வேறு ஒன்றுமே கிடையாது. எந்த கூட்டத்துக்கு போனாலும் பிரசங்கமே கேட்டதில்லை, அது மாதிரி கேட்க முடியாது. ஒன்லி அந்த பைபிள். அப்படி ஆமாம், அது மூலமாக தான் நான் இன்றைக்கி இயேசுக்குள்ளே சந்தோஷமாக இருக்கிறேன் தம்பின்னாங்க. அப்போ எப்படி சித்தி, நாங்கள் இவ்வளோ கூட்டத்துக்கு போகிறோம், ஜெபிக்கிறோம், அப்பமா அடிக்கடி சோர்ந்து போகிறோம், நீங்கள் எப்படின்னு அவங்க சொன்னாங்க. நான் தனியாக உட்கார்ந்து அந்த பைபிளை திறந்து வாசிக்கும்போது அதுக்குள்ளேருந்து ஒருவர் பேசுவதை நான் கேட்கிறேன் தம்பி. அதுக்குள்ளேருந்து ஒருத்தர் என்கிட்ட பேசுகிறாங்க. அப்படி ஆண்டவரே டைரக்டாக அந்த வசனத்தை வாசிக்க வாசிக்க பேசி என்னை ஆறுதல் படுத்துவார், தைரியப்படுத்துவார். அந்த சந்தோஷம், அதனால தான் இந்த இயேசுக்குள்ள அப்படியே நான் சந்தோஷமாக இருக்கிறேன். இது வெறும் மத புஸ்தகம் அல்ல. It is not a religious book, it is the word of God. இது தேவனுடைய வார்த்தை. இதுக்கு வல்லமை இருக்கிறது, ஜீவன் இருக்கிறது. இது மனித கற்பனையினால் எழுதப்பட்ட காப்பியம் அல்ல. வரலாறு, உலகத்தின் வரலாறு, மனுஷனுடைய வரலாறு, தேவனுடைய வார்த்தை, தேவன் எழுதி நம் கையில் கொடுத்திருக்கிற வார்த்தை, அதை உயிர்ப்பிக்கும், ஆறுதல் படுத்தும். அதனால்தான் இது உங்களுக்கு ஆசீர்வாதம், ஆறுதலை கொடுக்கும்.
கடைசியாக ஒரு காரியம் என்ன தெரியுமா? இது நமக்கு சுகத்தை கொடுக்கும், விடுதலையை கொடுக்கும். வியாதியில் கஷ்டப்படுறீங்களா? இதை வாசித்து பாருங்கள். 107 சங்கீதம் 20ஆம் வசனத்தில் ஆண்டவர் தம்முடைய வசனத்தை அனுப்பி குணமாக்குகிறாராம். ஆண்டவர் தன்னுடைய வசனத்தை அனுப்பி வியாதியை மாற்றி போடுகிறார் என்று வசனம் சொல்லுகிறாரு. அப்போ இதுக்கு இந்த வசனத்துக்கு பாருங்க வல்லமை. இப்போ நான் உங்களுக்கு சொல்றதெல்லாம் வசனம். மோகலாசனுடைய வார்த்தைகள் உங்களை மாற்ற முடியாது, உங்களை சுகமாக்க முடியாது, விடுதலை கொடுக்க முடியாது. தத்துவம் பேசலாம், நிறைய பேர் தத்துவம் பேசுகிறாங்க, அவ்வளோதான். அந்த நேரத்தில் கேட்டுட்டு அப்படி போயிடும், இவர் அழகாக தத்துவம் பேசுகிறாரு, லைஃப்பை சேஞ்ச் பண்ணாது. இன்றைக்கி ஏன் நிறைய பேர் பாவத்தை விட்டு மனம் திரும்புகிறேன், அழுது ஜெபிச்சேன், நான் இதிலிருந்து விடுதலை பெற்றேன்னு சொல்ல காரணம் என்ன? நான் தத்துவம் பேசலை, மதத்தை பேசலை, வேர்ட் ஆஃப் காட், தேவனுடைய வார்த்தையை சொல்லுகிறேன். இந்த வசனம் தான் விடுதலை கொடுக்குது, இந்த வசனம் தான் சுகத்தை கொடுக்குது, இந்த வசனம் தான் விசுவாசத்தை பெருக பண்ணுது. இந்த வசனத்தில் தான் எல்லா வல்லமையும் இருக்கிறது. இந்த வசனத்தை எழுதி கொடுத்த தேவன் வல்லமை உள்ளவர், இந்த வேதாகமத்தின் தேவன் வல்லமை உள்ளவர், பரிசுத்தம் உள்ளவர். அதனால் அந்த வசனம் நம்மை பரிசுத்தப்படுத்தும். இந்த வேதாகமத்தின் தேவன் அன்புள்ளவர், அதனால் அந்த அன்பு நமக்குள்ளே உண்டாகும். இந்த வேதாகமத்தின் தேவன் மன்னிக்கிற சுபாவம் உள்ளவர், அதனால் இதை வாசிக்க வாசிக்க நமக்குள்ள அந்த சுபாவம் உண்டாகும். இந்த வேதாகமத்தின் தேவன் அற்புதங்களின் தேவன், அதனால் இதை வாசிக்கும் பொழுது அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வேதாகமத்தின் தேவன் சமாதானத்தின் தேவன், அதனால் அதை வாசிக்கும் பொழுது சமாதானம் உள்ளத்தில் உண்டாகும். இந்த வேதாகமத்தின் தேவன் ஆறுதலின் தேவன், அதனால் இதை வாசிக்கும் போது ஆறுதல் உண்டாகும். இந்த வேதாகமத்தின் தேவன் அதிசயங்களை செய்கிறவர், விடுதலை தருகிறவர், அதனால் இதை வாசிக்கும் போது நமக்குள்ளே விடுதலை உண்டாகும். அந்த வேதாகமத்தின் தேவன் இதன் மூலமாய் நம்மோடு பேசுகிறார், சந்திக்கிறார். கடைசியாக ஒரு அனுபவத்தை சொல்லி ஜெபிக்க போகிறோம். எனக்கு ஒரு சகோதரரை தெரியும், பிஸ்னஸ் மேன், இயேசுவை நேசிக்கிறவங்க, ஜெபிக்கிறவங்க. ஒரு நாள் வியாதிப்பட்டு விட்டார்கள். ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்துருந்தாங்க. லட்சக்கணக்காக எவ்வளோ பணத்தை செலவு பண்ணிட்டாங்க. ஆஸ்பத்திரியில் பல நாள் இருந்தாங்க. ஃபைனலாக ஒன் டே டாக்டர் சொல்லிட்டாங்க, இதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாது, அதனால் இனி காப்பாற்றுவது கஷ்டம், என்னென்ன மருத்துவம் உண்டோ எல்லாம் செய்தாச்சுரு, இதுக்கு மேலே உங்கள் சரீரத்தில் உள்ள காரியங்களுக்கு விலங்கெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது, அதனால் இனிமேல் அவ்வளோதான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஃபைனல் ஸ்டேஜ் வந்துட்டீங்கன்னு சொல்லிட்டாங்க. அவர் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாரு, படுக்கை பக்கத்தில் பைபிள் வச்சுருப்பார். தினம் வாசித்து வழக்கமாக ஜெபம் பண்ணுவாங்க. ஆண்டவரை நேசிக்கிற தெய்வ பிள்ளை தான். அந்த சமயத்தில் ஒரு நாள் டாக்டர்ஸ் அப்படி சொன்ன சமயத்தில் ஒரு நாள் அவர் பைபிள் எடுத்து வாசிக்கும், அன்றைக்கு வழக்கமாக வாசித்து கொண்டே வரும்போது 118வது சங்கீதம் 17, 18 வசனங்கள், அந்த வசனத்தை கொண்டு ஆண்டவர் பேசினாராம். அந்த அதிகாரத்தில் 29 வசனம் இருக்குது. அப்படி வாசித்து கொண்டே வரும்போது அந்த ரெண்டு வசனத்தை கொண்டு ஆண்டவர் பேசினாராம். என்ன பேசினார் பாருங்க, அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். 118ஆம் சங்கீதம் 17, 18 வசனம். நான் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன், கர்த்தர் என்னை வெகுவாய் தண்டித்தும் என்னை சாவுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை. இந்த வசனம் வாசிக்கும் போது ஆண்டவருடைய உள்ளத்தில் பேசினதை உணர்ந்தாராம். நான் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன். டாக்டர் சொல்லிட்டாங்க, இனி ஒன்றும் செய்ய முடியாது, இனி அவ்வளோதான் மரணம் அப்படின்னு. ஆண்டவர் சொல்கிற அந்த வசனத்து மூலமாக தேற்றுகிறார், நீ சாகாமல் பிழைத்திருந்து என் செய்கைகளை மற்றவங்களுக்கு சொல்லுவே. அந்த வசனத்துக்கு அர்த்தம், கர்த்தர் என்னை வெகுவாய் தண்டித்து. அப்போ ஏன் எனக்கு இந்த வியாதினா, கர்த்தர் தண்டிக்கிறார், சிட்சிப்பார், நம்மளை பரிசுத்தப்படுத்துறதுக்கு. நமக்கு தப்பு பண்ணால் குழந்தைகளை அடிக்கிற மாதிரி ஆண்டவர் சிட்சித்து நம்மை பரிசுத்தப்படுத்துவார். அதாவது கர்த்தர் என்னை வெகுவாய் தண்டித்தும் அவர் சிட்சித்து பரிசுத்தப்படுத்தியும் என்னை சாவுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை. அது சொல்ற, நான் சாக மாட்டேன். டாக்டர்ஸ் என்ன வேணாலும் சொல்லலாம், மருத்துவம் அந்த ரிப்போர்ட்டை சொல்லும், நான் சாக மாட்டேன். வசனம் சொல்லுது, நான் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன். ஆண்டவர் தன்னோடு பேசினதை உணர்ந்த உடனே இந்த வசனத்தை சொல்லி சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணினார். ஆண்டவரே, நான் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன். நீர் வெகுவாய் தண்டித்தும் என்னை சாவுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை. நான் சாக மாட்டேன், பிழைத்திருந்து இயேசுவின் மகிமை எல்லாருக்கும் சொல்லுவேன். இதை சொல்லி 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 ஸ்தோத்திரம் பண்ண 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 சரீரத்தில் மாற்றம், விடுதலை, அந்த நோய் மறைந்தது, மரண கட்டு மாறினது. டாக்டர்ஸ் ஆச்சரியப்பட்டு போனாங்க, எப்படி உங்களுடைய சரீரத்தில் இந்த மாற்றம்? வசனம், கர்த்தருடைய வசனம் சுகத்தை கொடுக்கும், விடுதலை கொடுக்கும், நமக்குள்ள விசுவாசத்தை பெருக பண்ணும், ஆறுதல் படுத்தும், வழி நடத்துதலை கொடுக்கும், தேவ ஆலோசனையை நமக்கு தரும். இதுதான் பொக்கிஷம். அதனால நீங்க இந்த வேத வசனத்தை தேவனுடைய வார்த்தையா ஏற்றுக்கொண்டு வாசித்து பாருங்க, உங்களுடைய லைஃப்ல பெரிய ஆசீர்வாதத்தை காண்பீங்க. அதனால இன்றைக்கு இப்போ நம்ம ஜெபிக்க போகிற ஆண்டவரே, இந்த வேத புஸ்தகத்திற்காக நன்றி, உம்முடைய வார்த்தையாக நான் விசுவாசிக்கிறேன், இதன் மூலமாக என்னோடு பேசுங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்க, ஆறுதல் படுத்துங்க, என் விசுவாசத்தை பலப்படுத்துங்க, எனக்கு சுகம் கொடுங்க. நீ ஜெபிக்கலாமா? எல்லாரும் எழுந்து நில்லுங்க, பைபிளை கையில் எடுத்துக்கொள்ளுங்க, வேதத்தை கையில் எடுத்துக்கொள்ளுங்க, பைபிளை கையில் எடுத்துக்கொள்ளுங்க. இது தேவனுடைய வார்த்தை. நல்லா, இது ஒரு மத புஸ்தகம் அல்ல, இதில் மத கொள்கைகள் எழுதப்படலை. அது மனுஷனுடைய வாழ்க்கை முறைகளும் நம்மை சிருஷ்டித்த தேவன் யார் என்பதும், அவருடைய சுபாவம் என்ன, அவர் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் என்ன, மரணத்திற்கு பிறகு நமக்கு தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் என்ன, இந்த உலகத்தில் கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதம் எல்லாம் அதில் இருக்கிறது. ஆண்டவர் ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு எழுதின காதல் கடிதம் போல இது ஆண்டவர் எழுதி நம் கையில் தந்தார். எல்லாம் பைபிளை கையில் எடுத்துக்கொள்ளுங்க, அப்படி விரித்து கொள்ளுங்க, அது மேலே கை வைங்க. ஆண்டவரே, இந்த வேத புஸ்தகத்திற்காக ஸ்தோத்திரப்பான்னு குட்டி பிள்ளைகள் கூட உங்கள் பைபிளை திறந்து அது மேலே கை வைங்க. Jesus, I thank you for my Bible, I believe it is the word of God அப்படி சொல்லுங்க. இது தேவனுடைய வார்த்தை என்பதை நான் விசுவாசிக்கிறேன். தகப்பனே, ஆண்டவரே, இது உம்முடைய வார்த்தை, இது தேவனுடைய வார்த்தை, இதை எழுதி எனக்கு தந்ததற்காய் ஸ்தோத்திரம், நான் அதற்காக உம்மை துதிக்கிறேன். இது தேவனுடைய வார்த்தை என்பதை விசுவாசிக்கிறேன். ஆண்டவரே, இந்த வேதாகமத்தின் தேவனை விசுவாசித்து நான் உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த வசனத்தை கொண்டு என்னோடு நீங்க பேசுகிறதற்காய் நன்றி. என் விசுவாசம் என்னை பரிசுத்தப்படுத்துகிறதற்காய் படுத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். இதன் மூலம் என்னை ஆறுதல் படுத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். இதன் மூலமாக என் விசுவாசத்தை பெருக பண்ணுகிறதற்காய் ஸ்தோத்திரம். எனக்கு சுகம் தருகிறீர், விடுதலை தருகிறீர், ஸ்தோத்திரம். என்னை வழி நடத்துகிறீர், ஸ்தோத்திரம். இந்த வேத வார்த்தைக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரப்பா. நான் இதை நேசிக்கிறேன், தினந்தோறும் அதை வாசிப்பேன், இதை நான் ஆண்டவரை விசுவாசிப்பேன், இந்த வசனத்தை தியானிப்பேன், இந்த வசனத்தை ஆராய்ந்து பார்ப்பேன், இந்த வசனத்தை இருதயத்திலே பதித்துக் கொள்ளுவேன், இந்த வசனத்தின்படி நடக்க என்னை ஒப்பு கொடுக்கிறேன், என்னை ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த வேத பொக்கிஷத்திற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்தமுள்ள நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன்.